போட்டு தலை குளிக்கக்கூடாது. ஷாம்பு போட்டு மட்டும்தான் தலை குளிக்கணும். சரிங்களா? ஆற்றுல, குளத்துல, ஏரியில் அந்த மாதிரி எதுவும் குளிக்கிறீங்கன்னா 6 மாதம் கழிச்சு தான் குளிக்கணும். சரிங்களா? முகத்துக்கு தண்ணி போட்டு சோப் போட்டுலாம் கழுவக்கூடாது. ஆப்ரேஷன் பண்ண சைடு வந்து பஞ்சை வச்சு தொடச்சிக்கோங்க. ஆப்ரேஷன் பண்ணாத சைடு ஈர டவல் வச்சு தொடச்சிக்கோங்க ஒரு வாரத்துக்கு. ரொம்ப கடிச்சு மெண்டி சாப்பிட்ற மாதிரி ரொம்ப ஹார்டான ஃபுட்டெல்லாம் எதுவும் ஒரு வாரத்துக்கு தரக்கூடாது. இது 3 நாளைக்கு தரக்கூடாது. மற்றபடி சாப்பாட்டில் எந்த பத்தியமும் கிடையாது. எல்லா சாப்பாடுமே சாப்பிட்டுக்கலாம். சரிங்களா? ஆப்ரேஷன் பண்ண சைடு சாஞ்சு படுக்கக்கூடாது. ஆப்ரேஷன் பண்ணாத சைடு படுத்துக்கலாம், இல்லை ஃப்ளாட்டாக படுத்துக்கலாம் 3 நாளைக்கு. சரிங்களா? கழுத்துக்கிலேருந்து நாளையிலேருந்தே குளிச்சிக்கலாம். டிவி, நியூஸ் பேப்பர் பார்க்கறது, சமைக்கிறது, ட்ரெஸ் வாஷ் பண்ணுறது, போக தூசு பற இடத்துக்கு போகிறது, வெயிட்டு தூக்கிறது, வண்டி ஓட்டுறது, அதுக்கப்புறம் எழுதுறது, படிக்கிறது, இந்த மாதிரி ஸ்டெயின் பண்ணுற எந்த வேலையாக இருந்தாலுமே 15 நாள் கழிச்சு தான் பண்ணணும். 15 நாளைக்கு கம்ப்ளீட் ரெஸ்ட்டு மட்டும் தான் எடுக்கணும். சரிங்களா? 15 நாள் கழிச்சு நீங்கள் செய்கிற ரொட்டீன் ஒர்க் எல்லாமே பண்ணிக்கலாம். சரிங்களா?
சரி சரிம்மா, சுகர் மாத்திரை, ப்ரெஷர் மாத்திரை சாப்பிட்றது.
வீட்டில் சொல்கிறேன் அம்மாங்க சமைக்கிறதா இருந்தாங்கன்னா வீட்டில் கேஸில் சமைக்கிறாங்கன்னா 15 நாளில் சமைச்சிக்கலாம். அதே விறகடுப்பில் சமைக்கிறாங்கன்னா ஒரு மாதம் கழிச்சு தான் சமைக்கணும். அப்பா அங்கே ஷேவ் பண்ணது வீட்டில் ஷேவ் பண்ணுறாங்க அப்படின்னா ஒரு வாரம் கழிச்சு ஷேவ் பண்ணிக்கலாம். இல்லை கடையில் ஷேவ் பண்ணுறாங்கன்னா 15 நாள் கழிச்சு தான் பண்ணணும். சரிங்களா? சக்கரை, ப்ரெஷர், இழப்பு, நெஞ்சு வலி அந்த மாதிரி மாத்திரை எதுவும் சாப்பிட்றாங்கன்னா அது எப்பவும் போல் போட்டுக்கலாம், அதை நிறுத்த தேவையில்லை. இதுக்கு முன்னாடி சக்கரை மாத்திரை இன்றைக்கி போடலனா கூட இப்போ நைட்டு போல் சாப்பிட்டுட்டு சக்கரை மாத்திரை போட்டுக்கலாம். உடம்பு சம்மந்தமாக எது எதுக்கு மாத்திரை மருந்து எடுப்பாங்களோ எல்லாமே அதை போட்டுக்கலாம், நிப்பாட்ட தேவையில்லை. சரிங்களா? கண்ணுக்கு ப்ரெஷர் சொட்டு மருந்து அந்த மாதிரி எதோ ஊற்றுறாங்கன்னா அது எப்பவும் போல் போட்டுக்கலாம், அதையும் நிப்பாட்ட தேவையில்லை. என்னென்ன டைமிங்கில் போடுவாங்களோ அதே டைமிங்கில் போட்டுக்கலாம். இப்போ நாங்கள் கொடுத்த மருந்தோடு சேர்ந்து வந்ததுன்னா 5 நிமிஷமோ 10 நிமிஷமோ இடையில விட்டு போட்டுக்கலாம். சரிங்களா? இந்த கண்ணாடி தான் ஒரு மாதத்துக்கு போடணும். பவர் கண்ணாடியெல்லாம் எதுவும் ஒரு மாதத்துக்கு போடக்கூடாது. சரிங்களா? வீட்டில் இருந்தாலுமே இந்த கண்ணாடி போட்டு தான் இருக்கணும். தூங்கும்போது மட்டும்தான் கண்ணாடி காட்டணும். மற்றபடி வீட்டில் இருந்தாலும் போட்டு தான் இருக்கணும். இந்த கண்ணாடி போட்டு வாக்கிங்லாம் போய்க்கலாம் பக்கத்தில். இது வந்து வலிக்கான மாத்திரை. வலி இருந்ததுன்னா மட்டும் ஒரு மாத்திரை கொடுங்க, வலி இல்லைன்னா தேவையில்லை. அப்படி ஒரு மாத்திரை கொடுத்து திருப்ப வலி இருக்குன்னா உடனே இன்னொரு மாத்திரை தரக்கூடாது. 6 மணி நேரம் கழிச்சு தான் இன்னொரு மாத்திரை தரணும். மாத்திரை அலர்ஜி இருக்குன்னா மாத்திரை தரக்கூடாது. அல்சர் இருந்ததுன்னா அரை மாத்திரை தரணும். கிட்னி ப்ராப்ளம் இருந்தாலும் அரை மாத்திரை தரணும். சரிங்களா? ஒரு மாத்திரை போட்டு உடனே இன்னொரு மாத்திரை தந்துடக்கூடாது. 6 மணி நேரம் கழிச்சு தான் தரணும். சரிங்களா?
ப்ரஷ் பண்ணலாமா?
ஆ, பண்ணிக்கலாமா. அதெல்லாம் எப்பவும் போல் பண்ணிக்கலாம்.
நாளைக்கு பண்ணிக்கலாமா?
எப்பவும் போல் நீங்கள் பண்ணிக்கலாம். அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. முகத்துக்கு தண்ணி போட்டு மட்டும் கழுவக்கூடாது ஒரு வாரத்துக்கு.
ப்ரஷ் பண்ணி சாப்பிட்றதுக்காக
அது எல்லாமே சாப்பிட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வரைக்கும் புரிஞ்சுதுங்களாப்பா? இது எந்த சந்தேகமும் இல்லை தானே? சரி. கட்டு பிரித்த உடனே கண்ணுலேருந்து தண்ணி வரத்து, உறுத்துறது, நமிக்கிறது, கண்ணு செவந்த மாதிரி இருக்கிறது, பார்வை மங்கலாக இருக்கிறது எல்லாமே கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு இருக்கும். மருந்து போட போட தான் சரியாகும். சரிங்களா? உடனே எல்லாம் சரியாகாது. கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு கண்ணில் உறுத்துறது, நமிக்கிறது, கண்ணு செவந்த மாதிரி இருக்கிறது, கண்ணில் தண்ணி வரது எல்லாமே கண்டிப்பாக ஒரு வாரத்துக்கு இருக்கும். அதை நினச்சி எதுவும் பயப்பட வேண்டியதில்லை. அது எல்லாமே நார்மல் தான். ஆப்ரேஷன் பண்ண அந்த காயம் ஆற ஆற தான் எல்லாமே சரியாகும். சரிங்களா? மருந்து போட போட சரியாக போயிடும். அதை நினச்சி எதுவும் கவலைப்பட வேண்டியதில்லை. சரிங்களா?
இப்போ நாளைக்கு காலையில் உங்களுக்கு வரும்போது இந்த மெடிசன் கிட்டு, அதுக்கப்புறம் உங்களோட ஓபி கார்டு அதை எடுத்துகிட்டு டேரெக்டாக நீங்கள் 100 நம்பரில் போய் பார்த்துக்கலாம். இங்கெல்லாம் வர தேவையில்லை, டேரெக்டாக நீங்கள் அங்கேயே போய் பார்த்துக்கலாம்.
சாப்பிட்டு வரணுமா, சாப்பிடாம வரணுமா?
அது உங்கள் விருப்பமா. நாளைக்கு காலைல 100 நம்பரில் டேரெக்டாக போய் பார்த்துக்கலாம், இங்கெல்லாம் எதுவும் வர தேவையில்லை. சரிங்களா? டிஸ்சார்ஜ் சம்மரி நாளைக்கு உங்களுக்கு அங்கே தான் தருவாங்க. டிஸ்சார்ஜ் சம்மரி ப்ளஸ் உங்களோட ஃபைனல் பில்லு அதெல்லாமே அங்கே தான் தருவாங்க. நாளையிலேருந்து நீங்கள் ஒரு மாதத்துக்கு எப்படி மருந்து போடணுன்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நாளைக்கு அங்கே தான் சொல்லுவாங்க. சரிங்களா? இன்றைக்கி ஒரு நாள் எப்படி மருந்து போடணுன்ற விவரத்தை மட்டும் தான் நாங்கள் இங்கே சொல்லியிருக்கோம். இப்போ வீட்டுக்கு போனதுக்கப்புறம் உங்களுக்கு வேறு எதாவது டவுட் இருக்குன்னா இந்த ஃபேம்லெட்டை படித்து பாருங்கள். அதில் நாங்கள் சொன்ன எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்குது. அதை படித்தாலே நீங்கள் கரெக்டாக மருந்து போட்டுடலாம். அப்படி இல்லை எங்ககிட்ட தான் என்ன டவுட்டு கேட்கணும்னா அதில் ஹாஸ்பிட்டல் நம்பர் இருக்குது, அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க.
இப்போ நெத்தியில் அரிக்குது, தலையில் அரிக்குது.
போய் உடம்பு டாக்டர் பார்த்து மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கி சாப்பிட்டுக்கலாம்.
இல்லை இல்லை இல்லை, இந்த மாதிரி சொரியலாமா சொரியலாமா?
அரிப்பு இருந்தால்.
தலையில் கண்ணில் மட்டும் கைப்படாமல் பார்த்துக்கோங்கம்மா.
கண்ணில் கை விடாமல் இப்போ நெத்தியில் அரிக்குது.
கண்ணில் மட்டும் கைப்படாமல் பார்த்துக்கோங்க. இந்த பின்னாடி QR scanning கோடு இருக்குது, அந்த ஸ்கேனிங் கோடை ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. நாங்கள் சொன்ன எல்லா இன்ஸ்ட்ரக்ஷனுமே வீடியோவாக வரும், அதை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? இப்போ நாங்கள் உங்களுக்கு ஒரு கார்டு கொடுத்தோம்ல கையில் வெள்ளை கலரில், அது எதுக்காண்டினா உங்களுக்கு நாங்கள் இன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே சொல்லியிருக்கோன்றதுக்காண்டி தான் அந்த கார்டு. அதில் நோயாளி அல்லது உறவினர் கையொப்பம்னு இருக்கும். அதில் சைன் பண்ணி ஃபோன் நம்பர் எழுதி எங்ககிட்ட கொடுத்துருங்க. இந்தாங்க.